உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
சயின்ஸ் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்கிறார் சாமி. கடவுளே ஒரு சயின்ஸ் தான். ஆற்றல் இல்லாமல் எந்த மனிதனுமே படைக்கப்படலை. ஆற்றலோடு தான் எந்த மனிதனுமே படைக்கப்படுகிறான். அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுதுன்னா அந்த விஷயம் அவனுக்கும் தோணும் தானே. அப்போது ஒரு முருகனையோ ஒரு சிவனையோ ஒரு பெருமாளையோ ஒருத்தன் நம்பி கும்பிட்றான் அப்படின்னா, யாருக்கெல்லாம் குரு கேது குரு ராகு இருக்கோ அவங்களுக்கு சர்வ நிச்சயமாக குருமார் வழிபாடும் ஜீவசமாதிகளின் வழிபாடின் மீது மிகப்பெரிய நாட்டம் ஏற்பட்டுரும். வாராகி அம்மா மடியில் உட்காந்து பேசிட்டு இருந்தா நீங்கள் பார்த்ததா நீங்கள் என்ன சொல்லி நான் கேட்டிருக்கேன் பேசுவோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு வரும்போது கூட நீங்கள் சித்தர் கோயிலில் போய் படுத்து எந்திரிச்சிட்டு போனீங்கன்னா உங்கள் கர்மா கழிஞ்சு போயிடும் சாமி. என்னுடைய எங்கேயோ இருந்த கர்மா கூட அங்கே ஐயாட்ட இறக்கி வச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு வாழ்க்கை மாறிடுச்சுங்க சாமி. எத்தனையோ ஏகலைவன்களுக்கு அவர் இன்னைக்கு துரோணாச்சாரியராக இன்றளவு செயல்பட்டு இருக்கு. என்னை கேட்டால் அவர் ஒரு மனித மகான் தான் சாமி. வாழும்போதும் மகான், வா வாழ்க்கைக்கு பிறகும் மகான் தான்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். யார் மகிழ்ச்சி வேண்டான்னு சொல்லுவோம், யாருக்கு சந்தோஷம் ஆரோக்கியம் வேணான்னு யார் சொல்லுவோம்? எல்லாருக்கும் வேணும். ஆனால் இதெல்லாம் எப்படி கெட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் கெடாமையும் பார்த்துக்கலாம், கெட்டதுலேருந்து வெளியில் வரலாம். எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, எப்படி தெரியும் எப்படி தெரியும், எதனால் பிரச்சனை வந்தது, எதை விட்டீர்கள் கெட்டீர்கள்மாங்க. ஸோ நம்ம ஏதோ ஒரு ரெகுலரைஸாக உள்ள பாரம்பரியமாக செஞ்ச விஷயத்தை விட்டுருப்போம், சில பழக்க வழக்கங்களை மாற்றிருப்போம். இதெல்லாம் ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் ஒரு ஜோதிடர் உங்கள்கிட்ட சொல்கிறார். நீங்கள் வந்தோடனே அவர் உங்கள் வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு சொல்கிறதில்ல, இப்போ இப்படி தாங்க இருக்கும், மாறும், நிச்சயமாக மாறும்னு ஒரு தைரியம் சொல்லி ஆற்றுதலையும் தேற்றுதலையும் தந்து உங்கள் காத்திருப்புக்கு வந்து நிச்சயம் பலன் அளிக்கும் சொல்லி உங்களை மகிழ்ச்சியான பாதைக்கு கொண்டு செல்வதுதான் ஒரு ஜோதிடரின் வேலை. அதை தான் ஒவ்வொரு ஜாதகரிடமும் செய்து வருகிறார் நமது ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். இன்றும் தம் அனுபவங்களோடு நம் நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
நாங்கள் காதுகளை தீட்டிட்டு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு அகில் சித்தார்த் அவர்கள் என்ன அனுபவத்தை சொல்ல போகிறார், வாழ்க்கையில் நடந்தது கடந்து சென்றதுன்னு எல்லாம் ஒரே வாழ்க்கை வார்த்தையில் சொல்கிறாங்க. என்னங்க சயின்ஸ் வேர்ல்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இப்போ போய் சாமி போதுன்ட்டு திரும்ப திரும்ப எங்கெங்க ஜாதகம் ஜோதிடன்றோம். ஆனால் அறிவியலின் உச்சமான ஒரு ராக்கெட் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் உயர் பதவியில் இருக்கிறவர் அவருடைய பணிக்கு முன் வந்து திருப்பதியில் வந்து ஒரு பூஜை செஞ்சுட்டு போகிறார். ராக்கெட்டோட மினியேச்சரை வச்சு பூஜை செய்கிறாரு. குலதெய்வம் கோயில் போகிறார். அவருக்கு அறிவியல் கிடையாதா? ஏன் ஆன்மீகத்தை பிடிச்சிட்டு இருக்கார்? எல்லாத்துக்கும் பின்னாடி ஆன்மீகம் இருக்குது. நிகழ்காலத்தில் நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க நினச்ச உருவத்தில் இல்லை, அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சித்தர்கள் சார்ந்து நீங்கள் சொன்ன பரிகாரங்கள், நீங்கள் சந்தித்த விஷயங்கள், அதை இன்றைக்கி பேசலாங்கய்யா சித்தர்களை பற்றி.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையிலேருந்தே நான் பதில் ஆரம்பிக்கிறேன். சயின்ஸ் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்கிறார் சாமி.
ஆமாம்
கடவுளே ஒரு சயின்ஸ் தான். மனோ தத்துவம் அப்படிங்கிறது, அதே போல் மனநிலை, இதெல்லாம் சார்ந்தது தான் கடவுளும் கூட அறிவியலும் கூட. இன்றைக்கி நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வேணால் போங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு கோயில் இருக்கும்.
ஆமாம், நுழைய நுழையிறப்பயே சில ஹாஸ்பிட்டலாம் விநாயகர் இருக்காரு.
பிரம்மாண்டமான கோயில்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தான் இருந்திருக்கு. அப்போது அந்த நம்ம பழைய படங்களில் கூட பாருங்கள், பழைய படங்களையும் சரி இந்த படங்கள் இன்னைய காலம் படம் டாக்டரோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், எங்கள் எங்களால் முயற்சி பண்ணுறோம், ஆனால் கடவுளையும் வேண்டிக்கங்கன்னு சொல்கிறேன், எல்லாமே அவன் செயல்னு சொல்லிட்டு போவாங்க, முடிவாகிட்டு இருக்குன்னு.
டாக்டரோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், நான் செய்கிற முடிவு அவர்கிட்ட.
இதை காலங்காலமாக சென்சாரும் அனுமதிக்குது.
ஆமாம்,
ஏன்னா சென்சாரில் உட்காந்துருக்கிற மனிதர்கள் தான். க எல்லா டாக்டரும் அதை சொல்கிறாங்க. அவங்க இல்லாத ஒன்று திரைக்கதையில் எழுத முடியாது. எல்லா டாக்டர்ஸுமே ஆப்ரேஷன் தேட்டர் வாசலில் நிற்கும் போது எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டு தர்றோம், கடவுளையும் வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்பிக்கை விட்டாங்க.
நம்பிக்கை. அப்போது கடவுள் சக்தி ஒன்று உண்டு. ரெண்டாவது, இதை கேலி பேசுபவர்கள், இதை விமர்சிப்பவர்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, காய்த்த மரம் தான் கல்லடிபடும். தொடர்ந்து பல இடங்களில் வந்து ஜோதிடர்களையும் ஜாதகங்களையும் வந்து விமர்சிச்சுக்கிட்டும் தெய்வ நம்பிக்கையும் ஆன்மீகத்தையும் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
தெய்வ நம்பிக்கையிலையும்
எந்த ஜோதிடத்திலும் எந்த ஜாதகங்கள்லையும் மூட நம்பிக்கைகளை வந்து அனுமதிக்கிறதே இல்லை, அவங்க ஆதரிக்கிறதும் இல்லைங்க சாமி.
வருடா வருடம் சூரசம்ஹாரத்துக்கு கூட்டம் சேர்ந்துக்கிட்டு தானே இருக்குது.
இவங்க இவங்க விமர்சிக்க விமர்சிக்க கூட்டம் இதுவரை வரலாறு காணாத கூட்டங்கள் தான் வருது. அப்போது ஒவ்வொரு முறையும் அந்த வரலாறு காணாத கூட்டம் தான் மக்கள் வந்து அதன் மூலமாக ஏதோ பயனடைஞ்சிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். சாமி, நம்ம மட்டும் தான் இந்த உலகத்திலே அறிவாளி அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது.
அதுதான் பெரிய முட்டாள்தனம்.
நாம் வந்து நாத்திகம் பேசுகிறோம், நம்ம தான் இந்த உலகத்திலே பெரிய அறிவாளின்னு நினச்சோம்னா நீங்கள் முட்டாள் தான். ஏன்னா இங்கே எல் ஆட் நான் நேற்று கூட ஒரு ஃபேஸ்புக் பதிவு எழுதியிருந்தேன், ஆற்றல் இல்லாமல் எந்த மனிதனுமே படைக்கப்படலை, ஆற்றலோடு தான் எந்த மனிதனுமே படைக்கப்படுகிறான். அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுதுன்னா அந்த விஷயம் அவனுக்கும் தோணும் தானே. அப்போது ஒரு முருகனையோ ஒரு சிவனையோ ஒரு பெருமாளையோ ஒருத்தன் நம்பி கும்பிட்றான் அப்படின்னா அவனுக்கும் தாட் ப்ராசஸ் இருக்கும். இந்த முருகனுக்கு என்ன கொடுத்துட்டான் அப்படின்னு கேட்பான் இல்லையா? அந்த முருகன் ஏதோ ஒன்று இவனுக்கு கொடுக்க போய் தான் வேண்டிக்கிட்டு இருக்கான்.
ம்
அவன் கண்மூடித்தனமாக முருகன் கொடுப்பாரு கொடுப்பாருன்னு வேண்டலை. அவனுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வரும். இந்த முருகன் என்ன கொடுத்தாரு, கொடுத்து கொடுக்க போய் தாங்க அவன் முருகன் மீது பைத்தியமாகறான், கொடுக்க போய் தான் பெருமாள் மீது பைத்தியமாகறான்.
ம்
ஐயா நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, நான் இந்த சீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கு என்னுடைய நான் வணங்கக்கூடிய பெருமாள் காரணங்க ஐயா.
ம்
என் தாயாரை வந்து தாயார் வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்க. அந்த அலுவலகத்தில் போய் அவங்கள நான் விடுறேன்.
அந்த அலுவலகத்துக்கு பேக் சைடில் ஒரு சின்ன பெருமாள் கோயில் இருக்கும். ரொம்ப நாளாக எங்கள் அம்மா வந்து டெய்லி கொண்டு போய் நான் அந்த அலுவலகத்தில் விடும்போது ஒரு நாள் எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எனக்கு பின்னாடி தான் பெருமாள் கோயில் இருக்குது, ஒரு தடவை கும்பிட்டுட்டு போயேன் அப்படின்றாங்க. சொல்கிறதுக்கு ரொம்ப அசிங்கம், கேவலம். அங்கே பொங்கல், இந்த தயிர் தயிர் சாதம், இதாக படம் எல்லாம் தரும், புளி சாதம் தான் கொடுப்பாங்க.
புளி சாதம்.
பெருமாளை கும்பிட்றோமோ இல்லையா, அங்கே டேஸ்ட்டாக பொங்கல் புளி சாதம்லாம் கிடைக்கும், அதை போய் ஜாலியாக வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு விளையாட்டாக, எந்த ஒரு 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 ஆன்மீக நாட்டமும் இல்லாமல் விளையாட்டாக நான் போனது சாமி அந்த பெருமாள் கோயிலுக்கு. அதாவது எப்படின்னா, இதெல்லாம் வந்து கட்டுக்கதை மாதிரி உங்களுக்கு தோணலாம், அனுபவிச்சு நான் சொல்கிறவன், என் எனக்கும் எனக்கு மட்டும் தெரியும்.
அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தான் தெரியும்.
ஒரு காந்தம் இழுப்பதை போல நான் இழுக்கப்படுகிறேன் சாமி. நான் வந்து எங்கடா பொங்கல் இருக்குது, எங்கடா புளியோதரை இருக்குன்னு போனவன் நான். ஆனால் அங்கே இருக்கிற பெருமாள் வந்து அப்படியே அப்படியே நிற்கிறாரு சாமி. ரொம்ப சின்ன கோயிலில் பார்த்தீங்கன்னா திறந்து வச்சுருவாங்க நடைய நடையை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். ஒரு தெருமுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயில் சாமி அது, வேளச்சேரியில். அந்த அப்படியே என்னை அப்படியே அப்படியே கிராஸ் பண்ண மாதிரி, அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. நான் அப்படியே நிலை கொண்டு நிற்கிறேன். அவர் அவருடைய அவருடைய அந்த தோற்றம், அலங்காரம், அப்படியே அந்த கம்பீரமாக நிற்கிறாரு. அப்படி நிற்கும் போது, என்ன என்னடா பார்க்குற, வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டியா, இத்தனை நாள் ஆயிருக்கும் உன்னை பார்க்கறதுக்கு, ஆ எங்கே உங்கள் அம்மா சொன்னதை நீ வருவியாடா, வா, சோறு சாப்பிட்றதுக்காக வந்திருக்க, சாப்பிட்டு போ, ஒழுங்காக இனிமேல் வரணும் என்னை பார்க்கறதுக்கு, உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுடா, நான் இருக்கேன்டா உனக்கு, அப்படி சொன்ன மாதிரி இருந்துச்சு சாமி. அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்கள் அம்மாவை ட்ராப் பண்ணிவிட்டு அந்த போய் அங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் நான் வருவேன். நான் தொடர்ந்து இந்த துறையில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அங் அந்த தெருமுக்கில் இருந்த அந்த அந்த பெருமாளை நான் வணங்கின நாள்ல இருந்து என் வாழ்வில் ஏற்றம் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் சாமி. அப்போது நான் பெருமாளை கும்பிட விட மாட்டேனா சாமி என் வாழ்க்கை முழுக்க அடிமையாக கிடப்பனா இல்லையா?
ம்.
அப்படித்தானே ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவனுடைய கடவுள் வந்து அவனுக்கு படியாக இருந்திருக்கும். அப்போ யார் சொன்னாலும் கா இந்த கால் இந்த கால் விட்டு அந்த அந்த கடவுளுக்கு அடிமையாக இருப்பான் இல்லையா? இன்றைக்கி சூரசம்ஹாரத்தில் இத்தனை கூட்டம் கூடுதுன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்துக்கு மேலே பலன் பெற்றவங்க தான் அவர் வருவாங்க.
நிச்சயமா.
ஒரு சதவீதம் மேலே இங்கே போனால் நல்லா நடக்கும் சொல்கிறாங்கன்னு வந்திருப்பாங்க. அவங்க அடுத்த சூரசம்ஹாரத்துக்கு பலன் பெற்று வந்துடுவாங்க.
அதாவது ரிப்பீட்டடு தான் அதிகம். நான் அது அட்டன் பண்ணாமல் இருந்ததே இல்லைங்கம்மாங்க. ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பெரிய விஷயங்க அது.
எப்படிங்க சாமி? வெறும் கோடீஸ்வரங்களாம் பிச்சைக்கார மாதிரி நின்று சாமி கும்பிட்றாங்க. அப்பா முருகான்றான், சிவனேங்கிறான், பெருமாளேங்கிறான். சாமி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, அறிவியலுக்கு அப்பாற்பட்டது இந்த கடவுள்லாம். அதை அனுபவிச்சு அதனால இரண்டரை கலவந்தங்களுக்கு மட்டும்தான் இதில் உண்மை புரியும்.
அறிவியல் விஷயங்களை கண்டுபிடிக்க கருவி தேவை.
ஆமாம், மனசு தான் கருவி.
இதுக்கு மனசு தான் கருவி.
உங்கள் மனம் அங்கே கனெக்ட் ஆகிடும் சாமி. ஆயிரம் பேர் ஆயிரம் கல் எறியட்டும், இந்த ஆன்மீகமும் ஜோதிடமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்னும் நீங்கள் எத்தனை ஷோ போட்டு இந்த ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் நீங்கள் இழிவுபடுத்தினாலும், நீங்கள் அதை வந்து காரி உமிழ்ந்தாலும், அது உங்கள் மீது நீங்களே உமிழ்ந்து கொள்வது தானே, உங்களை நீங்களே இழிவுபடுத்திக் கொள்வது தானே. அந்த துறையோ அந்த அந்த ஆன்மீகமோ ஒருபோதும் களங்கம் அடையவே அடையாது சாமி.
மல்லாக்கப்படுத்திட்டு எச்சி துப்புறாங்க.
உங்கள் மீது நான் இவ்வளோ ஹார்ஷாக எங்கேயும் சொன்னதில்லை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த நீங்கள் இது சித்தர் வழிபாடு நீங்கள் கேட்டீங்க சாமி. இது சித்தர் வழிபாட்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நேரடி தொடர்பு உண்டு. ஜாதக கிரகங்களுக்கும். யாருக்கெல்லாம் குரு கேது குரு ராகு இருக்கோ அவங்களுக்கு சர்வ நிச்சயமாக குருமார் வழிபாடும் ஜீவசமாதிகளின் வழிபாட்டின் மீது மிகப்பெரிய நாட்டம் ஏற்பட்டுரும்.
ம்
எழுதி தரேன், ரெக்கார்ட் பண்ணி தரேன், ஆன் லைவாக தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
உங்கள் ஜாதகத்தில் குரு கேது இணைவோ பார்வையோ சேர்க்கோ இருந்தால் உங்களுக்கு குருமார் வழிபாடு வந்துடும். குரு ராகு குரு கேது பெரும் பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குழந்தைகளால் மனவேதனை ஏற்பட்டிருக்கும். அந்த மனவிரக்தியில் உங்களுக்கு ஒரு ஜீவசமாதியை நோக்கி நீங்கள் நகர்ந்துருவீங்க.
ம்
அப்போது ஈவன் லக்னத்தில் கேது லக்னத்தில் ராகு இருக்கவங்களுக்குமே ஜீவசமாதி ஒர்க் அவுட் ஆகிடும்.
ம்
கனகம்பட்டி சித்தர், பாம் பாம் பாம்பாட்டி சித்தர்கள், அப்புறம் பாம்பன் சுவாமிகள், ராகவேந்திரர், சாய்பாபா, நம்ம ஐயா காஞ்சி பெரியவர் மகா பெரியவர், நீங்கள்லாம் அந்த அம்சத்தில் உள்ளவங்க தான்.
மகா பெரியவர்.
நீங்கள் இன்றைக்கும் மகா பெரியவரை பார்க்கறதுக்கு அனுஷ நட்சத்திரம் இன்னைக்கு நீங்கள் எங்கிருந்தாலும் செல்லக்கூடிய ஒரு மகானின் அடிமை இல்லையா? நீங்கள் யாராவது அவரை பற்றி அவர் சும்மா சொன்னால் ஏற்றுப்பீங்களா? மாட்டீங்க. அப்படியே அமைதியாக சிரிச்சுட்டு போயிருவீங்க. நீங்களாம் யாரையும் அதிர்ந்து கூட பேச மாட்டீங்க. யாராவது அவரை பற்றி குறை சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அது மாதிரி தானேங்க எல்லாருக்கும்.
அவங்கள்ட்ட நாம் போக ஆரம்பிப்போம். அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா நம்ம எங்கேயுமே போக முடியாது. அவங்க நம்மளை கவர் பண்ணி கரு மாதிரி பார்த்துக்குவாங்க நம்மளை.
வாராகி அம்மா மடியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தா நீங்கள் பார்த்ததா நீங்கள் என்ன சொல்லி நான் கேட்டிருக்கேன், பேசுவோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு வரும்போது கூட கனகதாரா சோசரம் பாடிட்டு இருந்தாங்க இல்லையா
ஆதிசங்கர்.
ஆதிசங்கரர், அவர் ஒரு மகான் தான். ஐயா இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க ஐயா, அந்த குறிப்பிட்ட மகான் மட்டும் அந்த ஜாதகரோட பேசிட்டு சாமி. அவங்க அதோட விட மாட்டாங்க. யாருக்கெல்லாம் கேது திசையோ ராகு திசையோ போயிட்டு இருக்கோ அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் மகான் தேவைப்படுவாங்க.
ம்
எனக்கு கேது திசை போயிட்டு இருக்கு சாமி, நான் இப்போ சுக்கிர திசையில் இருக்கேன்.
ம்
சுக்கிர திசைக்கு முன்னாடி கேது திசை தான். கேது திசையில் நான் படாத அவமானங்கள், படாத வேதனைகள், படாத ரணங்கள் பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னோட கிரகம் வந்து ஒரு மகான் இழுத்துட்டு போகுது.
ம்
கோயம்புத்தூரில் என்னுடைய தாய் மாமா இருக்கார், அவரை பார்க்க போகிறேன். அப்போ அவர் தான் வந்து என்னைய வந்து, டேய் நான் வந்து பழனி கோயில் போகிறேன், நீ என் கூட வா அப்படிங்கிறார். அப்போது பழனி கோயிலுக்கு போகும்போது நான் எங்கள் என்னுடைய தாய் மாமா, அவருடைய பையன், அவர் மருத்துவத்தில் சேர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு ஒரு கடுமையான காய்ச்சல். ஆனாலும் நான் போகிறேன்ன உடனே நான் எங்கள் மாமா, அந்த மாமாவோட பையன் மூணு பேருமே அந்த காரில் பயணிக்கிறோம். பழனிக்கு போகிறதான் போகிறோம். கனகம்பட்டி கோயிலில் வந்து சித்தர் கோயிலில் வந்து கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னோடனே நாங்கள் கனகம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போகும்போது நள்ளிரவு ஆயிடுச்சு. நள்ளிரவு ஆனவுடனே அங்கே போனால் நிறைய பேர் படுத்திருக்காங்க. படுத்திருந்தோடனே சரி நாங்களும் வந்து கொண்டு போன போரையை வச்சு படுத்துறோம். நான், என்னுடைய மாமாவோட பையன், எங்கள் மாமா மூணு பேருமே படுத்திருக்கோம். அன்றைய தேதியில் நான் பொய் சொல்லக்கூடாது சாமி, நான் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த கணக்கம்பட்டி சித்தரே பார்த்துக்கிட்டு இருப்பார். அன்றைய தேதியில் நான் சைபர் யார்கிட்டயாவது காசு பாக்கெட் மணி வாங்கி அந்த பாக்கெட் மணி வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்த ஒரு இளமை காலம். எங்கள் அப்பாவோ எங்கள் மாமாவோ யாரோ ஒருத்தர் காசு கொடுத்தா தான் நான் அன்றாட டீ செலவே பண்ண முடியும். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சொன்னால் யாரும் நம்ப முடியாது.
எல்லாருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படி தானங்க இருக்கும்.
ஆமாம். அப்போது அந்த சித்தரோட கோயிலில், சித்தருடைய பீடத்தில், கணக்கன்பட்டி சித்தர் பீடத்தில் நள்ளிரவில் நாங்கள் படுத்து தூங்குறோம். இன்றைக்கி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல, அன்றைக்கி அலோவ் பண்ணாங்க சாமி. ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பே அலோ நாங்கள் மூணு பேரும் படுக்கிறோம் சாமி. மறுநாள் காலையில் அங்கேயே குளிக்கிறோம். குளிச்சுட்டு அந்த முதல் பூஜையை அட்டன் பண்ணுறோம் சாமி. அட்டன் பண்ணால் பயங்கரமாக இருக்குது. அந்த பூஜை பயங்கரமாக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி பழனிமலைக்கு போய் சாமி கும்பிட்டு திருப்பி கோயம்புத்தூருக்கு போயிட்டோம் சாமி. இன்றைக்கி அந்த என்னுடைய அன்றைக்கி கூட வந்த என்னுடைய மாமா பையன் இன்றைக்கி மருத்துவராக சீட்டு கிடச்சி மருத்துவராக படிச்சுக்கிட்டு இருக்கார், எம்பிபிஎஸ். நான் என்னவா இருக்கேன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் மாமாவுக்கும் அதுக்கு பேர் பெரிய பொருளாதார வளர்ச்சி. அன்றைக்கி மூணு பேர் நாங்கள் யாரும் எந்த மூணு பேர் அந்த கோயிலில் படுத்திருந்தோமோ அந்த மூணு பேருமே இன்றைக்கி நாங்கள் நல்லாயிருக்கோம்.
ஜுரத்தோடய இருந்தார் பாருங்க அவர்.
ஆமாம், அவர் வந்து இத்தனைக்கும் அவர் சின்ன பையன், அவர் அது சாமியை பார்க்க போகிறோம்னா வரல, ஒரு டூர் மாதிரி. அப்படி நானுமே அந்த மாதிரிலாம் போகிறேன், ஏதோ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு தான். ஆனால் அந்த கேது திசை எனக்கு ஓடிக்கிட்டு இருந்தது இல்லையா, யாருக்கெல்லாம் கேதுவின் திசை ஓடிக்கிட்டு இருக்கோ, புத்தி ஓடிக்கிட்டு இருக்கோ, கொண்டு போயிடுச்சு சாமி.
நீங்கள் பிளான் பண்ணல, கொண்டு போயிடுச்சு.
நாங்கள் பழனிக்கு போகலான்ற பிளான் நடுவில் இவர் கணக்கம்பட்டி தாண்டி தான் போனோம். சரி கணக்கம்பட்டியில் படுத்து தூங்கிட்டு போகலான்னு போனது. நீங்கள் சித்தர் கோயிலில் போய் படுத்து எந்திரிச்சிட்டு போனீங்கன்னா உங்கள் கர்மா கழிஞ்சு போயிடும் சாமி. என்னுடைய எங்கேயோ இருந்த கர்மா கூட அங்கே ஐயாட்ட இறக்கி வச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு வாழ்க்கை மாறிடுச்சுங்க சாமி. நான் என்ன சொல்லட்டும், இதெல்லாம் வந்து என் வாழ்வில் நடந்த உண்மை இன்றைக்கும்.
இங்கிட்ட இங்கிட்ட என்னென்னா அம்மா அந்த பெருமாளை டச் பண்ணிட்டு போனால் பெருமாள் இழுத்துக்கிட்டாரு. அங்கிட்ட மாமா, அது அம்மா வழி மாமா, தாய் மாமா எல்லாம் எப்படி வெளியில்
ஆமாம், அது என் தாய் மாமா ஐயா. நான் கே இதில் பாருங்க, எனக்கு லக்னமே லக்ன புள்ளி வந்து கேட்டை புதன், புதன் தான் தாய் மாமன். தாய் மாமன் ஒரு வழி கட்டிட்டார் பாருங்க. இன்றைக்கும் என் தாய் மாமனுக்கு நான் வந்து அடிமை தான். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் சாமி. நான் உங்கள்கிட்ட லைவாக பேசிக்கிட்டு இருக்கேன் நான். இது என்றைக்கும் பதிவாகும். லக்ன புள்ளி அது தனியாக உங்களோட பேசுகிறேன், அடுத்த இதில் உங்களுக்கு பேசுகிறேன். லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் வந்து வாழ்க்கையை வழிநடத்தும். எனக்கு லக்ன புள்ளி புதன், புதன் தான் தாய் மாமன். தாய் மாமன் கூட்டு போய் படுக்க போட்டு எஞ்சி கூட்டு என்னை வாழ்க்கையை மாற்றி விட்டார்ல. ஸோ அப்படி இந்த சித்தர் பீடங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னா ஆமா மாற்றும். குரு கேது, குரு ராகு, லக்னத்தில் கேது, லக்னத்தில் ராகு, இல்லை கேது ச கேது புத்தி, ராகு திசை ராகு புத்தி ஓடுதுன்னா உங்களை ஒரு சித்தர் வந்து வழி நடத்துவார் சாமி. நீங்கள் போய் உட்காந்து எழுந்துச்சு வருவீங்க, வாழ்க்கை மாறும். இதை விட ஏன் சாமி, ஒரு ராகு திசையில் ஒரு பையனுக்கு வந்து பயங்கர கடன், கடனின் உச்சத்தில் இருக்கார். அப்போ அவனுடைய ஜாதகத்தை பார்த்தா ஒரு குறிப்பிட்ட ஒரு குருமார் சொல்கிறேன். இந்த குருமார் தெரியுமா உனக்கு? தெரியுங்க சாமி, வீட்டு பக்கத்துல இருக்கார், கோயில்கள்லாம் இருக்குது, பட் நாங்கள் அதிகமாக போனதில்லை, எனக்கு நம்பிக்கையும் இல்லை அப்படின்ட்டார். சரி, உனக்கு இது வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் ஜாதகத்தில் அவர் தான் உனக்கு வந்து வழி தருவார்னு இருக்குது, ஆந்திரா பக்கத்தில், அங்கே போயிட்டு வா அப்படின்னோடனே சரி, நீங்கள் ஏதோ ஒரு கோயில் சொல்லி நினச்சேன், நீங்கள் ஒரு சித்தர் பீடத்தை சொல்கிறீங்க, போகிறேன் அப்படின்ட்டு அங்கே போகிறார். குறிப்பிட்ட கிழமையில போகணும் சாமி, நம்ம சித்தர் பீடம் போகணும் அப்படி போகக்கூடாது, உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் எந்த கிழமையில போகணுன்ட்டு. அன்றைக்கி எங்கள் மாமா வந்து எனக்குரிய கிழமையில கூப்பிட்டு போயிட்டார். அதான் உண்மை. இன்றைக்கி ஆராய்ந்து பார்க்குறேன் நான். அதுதான் லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் வந்து நம்மளை வந்து அந்த அளவுக்கு நம்மளை வீரியமாக வழி நடத்தும் சாமி. அதை பற்றி தனியாக ஒரு காணொலியில் பேசுகிறேன் உங்களுக்கு. அப்போது அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த பையனை போக சொல்கிறேன். அங்கே போகிறாரு, படுக்கிறாரு. அவர் எனக்கு அந்த பையனோட ஃபோன் கால்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நமக்கு நல்லது நடக்குது நடக்கலைங்கிறது அப்புறம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபீல் பண்ணுவோம் சாமி, எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆகி நம்ம உடல்லேருந்து அப்படியே ஒரு ஒன்று உருவி வெளில போயிட்டு நம்ம அப்படியே கூட அப்படியே எக்ஸாஸ்ட் ஆகி இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் கனகம்பட்டியில் உட்காந்து இருந்துச்சு வெளில வரும்போது அப்படியே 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 காற்று இறங்கின பலூன் மாதிரி ஆகிட்டேன் சாமி அன்றைக்கி. அதே ஃபீலிங் இந்த பையனுக்கு இருக்கான்ற செக் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அந்த பையன் ஃபோன் பண்ணிட்டான். சாமி என்ன சாமி எனக்கு ஏதோ யாரோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு எல்லாம் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போக முடியல. ஒன்றும் இல்லை கண்ணு, படுத்தே கடை, எப்போ உன்னால் எந்திரிக்க முடியுதோ அப்போ எந்திரிச்சு நீ பஸ் பிடிச்சி நீ ஊர் பக்கம் வா, நீ படுத்து கிடக்கிறதா அங்கே உனக்கு வெற்றியே அப்படின்றேன். படுத்தே கிடக்கிறார் சாமி. யாரோ வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்றாரு, அங்கனே கிடக்கிறாரு. கொஞ்சம் நேரம் கழிச்சு, கொஞ்சம் நாள் கழி ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான் விடிய காலைல அழுது ஒரு பத்து மணி போல் தான் எந்திரிச்சு பஸ்ஸு பிடிச்சி திருப்பி சென்னை வந்தார். சென்னை வந்த பிறகு இவருக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சங்கள் கடன். அவர் வந்து இந்த லட்சங்கள் கடன் அடையுமான்னு எங்கேயோ போய் ஏதோ ஏதோ ஆயிடுச்சு, இந்த ஆள் வந்து எதை சொன்னால் நம்ம மண்டையை குழப்பி விட்டான்னு சொல்லி அந்த பையனுக்கு ரொம்ப மண்டை குழம்பி போய் அப்படியே இருக்கார், பிரமிச்சு போய். இவருக்கு என்ன பண்ணுது, இவருடைய உறவினர் ஒருத்தர் வராரு. ஏன் என்ன மாதிரி இருக்கேன்னா, எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குது, அதுக்காக நான் அங்கே போனேன், இந்த மாதிரி ஆயிடுச்சேன். அந்த வந்த நபர் வந்து இவர் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாரோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மகானுடைய பக்தர். நீ என்கிட்ட கூட சொல்லலையா, நான் அந்த கடவுளை கும்பிட்டு கும்பிட்டுட்டு இருக்கேனடா, அதெல்லாம் இருக்கணும்ண்ணே பெரியப்பா என்ன சொல்லுங்கள். டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த கடனை நான் அடைக்கிறேன், ஆனால் இனிமேல் என்கிட்ட மட்டும் நீ கடன் பட்டிருக்கணும், நீ மெல்ல மெல்ல இந்த கடனை அடைச்சிரு, வட்டிலாம் கிடையாது, நானும் கடனாக தான் தர்றேன், ஆனால் மொத்த கடன் நீ அடைச்சிட்டு வந்துரு, லோனு கீனு தனிநபர் கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வந்துரு, இல்லை நானே கூட நேரடியாக போய் அடைச்சிட்றேன், யாரெல்லாம் வர சொல்லி நான் அடைச்சி கொடுத்துட்றேன், ஆனால் இனிமேல் இந்த கடனை வந்து நீ என்கிட்ட மட்டும் டீல் பண்ணிக்க. இது அவனுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அங்கேயும் இங்கேயும் அவனுக்கும் இவனுக்கும் பதில் சொல்கிறதுக்கு பாலா மொத்தத்தையும் செட்டில் பண்ணிட்டு இவருக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சா கூட போதுமானது தானே. அப்போ ஃபோன் பண்ண, சாமி முடிஞ்சு போச்சு சாமி, நைட்டில் ஒரே நைட்டு பிரச்சனை முடிஞ்சிச்சு, நீ நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, எங்கள் பெரியப்பா மட்டும்தான், அவர்கிட்ட நான் நீட்டாக க்ளீனாக அடைச்சிட்டு நான் வெளில வந்துடுவேன்.
அசல் அடைச்சிக்கிட்டே வந்துடலாமே, வட்டி இல்லை வட்டி கிடைக்கிற காசு அங்கே அசல் அடைச்சிட்டு வந்துடலாமே.
போதுமே, வட்டி இல்லாமல் வந்து தராரு அவரு. அவருக்கு என்ன சாஃப்ட் கார்னர், நம்ம கும்பிட்ற கடவுளை போய் கும்பிட்டு வந்திருக்கான், நம்ம எதாவது பண்ணணும். அவருக்கு என்ன, நான் நான் அந்த அந்த நபரையும் நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன், ஏன் சாமி இவ்வளோ பெரிய தொகையை வந்து நீ அவனுக்கு தரணும்? இல்லைங்க சார், நான் வணங்குற அதே பீடத்துக்கு போய் அவன் போயிட்டு வந்திருக்கான், அந்த பீடத்தின் மீது அவனுக்கு நம்பிக்கை குறைஞ்சிடக்கூடாது, அந்த கடவுளே வந்து என்ன இவன்கிட்ட அனுப்பிச்சி வச்சதாக நான் உணர்ந்துட்டேன்.
எனக்கு பைசா இருக்குது
என்கிட்ட பைசாவும் இருக்குது, டேய் அவன் என்னை வந்து பார்த்து போயிருக்கான், நீ ஏற்கனவே என்னால் நன்மை அடைஞ்சவன், நீ நீ தாண்டா அவனை பார்த்துக்கணும் என் சார்பில் அப்படின்னு எனக்கு சொன்ன மாதிரி ஒரு இது. ஆனால் எனக்கும் அவ்வளோ பெரிய தொகையை சும்மா எடுத்து கொடுக்க எனக்கும் மனசு இல்லை, நானும் ஹார்டு ஏர்னு மணி தான், அதனால் அவனுக்கு வந்து நான் வட்டி இல்லாமல் தர்றேன்னு சொல்லிட்டேன். நல்ல பையன் அவனும், ஏதோ காலத்தின் கட்டாயம் அப்படி பண்ணிட்டான், எல்லா கடனையும் அடைச்சிட்டேன் சாமி, இனி அவன் எனக்கு மட்டும் தான் செட்டில் பண்ணணும், அவன் எத்தனை வருஷம் கழிச்சு செட்டில் பண்ணாலும் சரி, நான் அவன்கிட்ட பொறுப்பு இருக்கணுன்றக்காக சொல்லாமல் இருந்தேன், அவன் தர வேண்டியது இல்லை, இருந்தாலும் மெல்ல மெல்ல தாடான்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து ட்ரூத்து. இதெல்லாம் நம்ம ஆண்டவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்ம பொய் சொல்ல முடியாது. உண்மை. ஒரு நீங்கள் ஒரு அற்ப புழு தான் உங்களை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்க வெளியே பின்னாடி இருந்து.
முன்னாடி ஒருத்தர் இழுத்துட்டு போகிற, பின்னாடி ஒருத்தர் தள்ளி விட்டு போகிறார்.
ஆமாம், நான் கலெக்டர் ஆகிட்டேன், டாக்டர் ஆகிட்டேன், நான் பெரிய ஆக்டர் ஆகிட்டேன், நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன், ஒன்றும் கிடையாது. உன்னை ஆக்க வைக்குது. பிச்சைக்காரனும் கோடீஸ்வரன் ஆவான், கோடீஸ்வரனும் பிச்சைக்காரன் ஆவான் சாமி. அடக்கம் வேண்டும். ஆமாம், எத்தனை மகான்கள் வந்து எத்தனை ஜோதிட ஜாம்பவான்கள் வந்து அமைதியாக இருக்காங்க, வெளியே காட்டிக்கிறதே இல்லை. நம்மளாம் ஆடலாம் சாமி, எல்லாரும் ஆடலாம். ஆடுபவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன் நான், ஆட்டம் வேணாம் சாமி, அமைதியாக இருங்க. இன்றைக்கி உங்களுக்கு கடவுள் பிச்சை போட்டிருக்காரு, அந்த பிச்சையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பெசாம ராமா ராமான்ட்டு இருங்க. ஆட வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்கள் கடந்து வந்த பாதையை நினைத்தாலே ஆட மாட்டீர்கள்.
வெளி உலகத்துக்கே தெரியாமல் நீங்கள் சந்தித்து பெரிய ஜாம்பான்னு சொல்லி வெளியில் காமிச்சிக்காத ஆட்கள் யார்?
அதாவது என்னுடைய மானசீக குரு நெல்லை வசந்தன் ஐயா.
பல ஜோதிடருக்கு
ஐயா, அதாவது துரோணாச்சாரியார்கிட்ட ஏகலைவன் வந்து அவருடைய முகத்தை வந்து சிற்பமாக, மணல் சிற்பமாக வச்சு அவர்கிட்ட வித்தை கற்றுக்கிட்டார்.
எண்ணத்தாலே கற்றுக்கலாம், நினச்சிக்கிட்டே கற்றுக்கலாம்.
எத்தனையோ ஏகலைவன்களுக்கு அவர் இன்னைக்கு துரோணாச்சாரியாராக இன்றளவு செயல்பட்டு இருக்கு.
குரு
என்னை கேட்டால் அவர் ஒரு மனித மகான் தான் சாமி. வாழும்போதும் மகான், வா வாழ்க்கைக்கு பிறகும் மகான் தான். இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவரோட அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய என்ன மாதிரியான அவருடைய சீடர்களுக்கு அவருடைய ப்ரெசன்ஸை உணர முடியும். அவருடைய ஃபோட்டோவே வந்து ஒரு மகானுடைய ஃபோட்டோ மாதிரியே நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்றைக்கும் அவங்களுடைய துணைவியார்கிட்ட நான் படிச்சிருக்கேன். அவங்களுடைய அவருடைய சீடர்கள்ட்ட நான் வந்து என்னுடைய குருமார்களாக நாங்கள் பாவிச்சு அவங்ககிட்ட நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் அவங்க வீட்டோடைய செல்லப்பிள்ளை தான் நான். இன்றைக்கும் அம்மா கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போய் நின்றுடுவோம்
அவரையும் சந்தித்த அனுபவமும் இருக்குது.
நிச்சயமாக. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இது எனக்கு என்னால் சாதிக்கப்பட்டதில்லை, என்னால் நிகழ்த்தப்பட்டதில்லை, இது கிரகங்கள் நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத அவர் மீண்டும் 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 கிரகத்தின் மீது தான் அந்த வெற்றியை செலுத்துவார் தவிர இது நான் நிகழ்த்தியதுன்னு எங்கேயுமே சொன்னதே கிடையாது சாமி. அப்போது பெயரியல் ஜோதிடமாக இருக்கட்டும், பெயரை வச்சு ஜோதிடம் சொல்கிறதா இருக்கட்டும், லக்னத்தை மாற்றி வச்சு இது உன் லக்னம் இல்லை, இந்த லக்னத்தை தள்ளி வை, அடுத்த அடுத்த வீட்டில் வச்சு வச்சு பாருன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி இருக்குது. காரகத்துவங்களின் தன்மை என்ன, காரகத்துவங்களுடைய வீரியம் என்ன, அந்த நட்சத்திர குறியீடுகளுக்கு வந்து ஒரு வீரியம் இருக்கிறது. நீ இந்த இந்த பொருளை கையில் வச்சுக்கோ வெற்றி பெறுவாய், இந்த கலர் சட்டையை போட்டுக்கோ, இந்த பேர் கொண்ட மனிதர்களை போய் பழக்கம் வச்சுக்கோ, இந்த நட்சத்திரக்காரங்களை கையில் பிடிச்சிக்கோ, இப்படி ஜோதிடத்தை வந்து உடச்சி அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே ரெடிமேடாக கொடுத்தது எல்லாமே அவர் தான். ஸோ அவங்க எல்லாமே வந்து சீடர், ஒரு ஒரு குருமாரை தான் இன்றைக்கும் நாங்கள் வந்து வழிபடுறோம். ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட இருந்த பணிவெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து கற்றுக்க வேண்டியது. நாங்கள்லாம் அவரை வந்து குருமாராக நாங்கள் ஏற்று வந்ததுனால எங்களிடம் வந்து இன்றளவும் நாங்கள் எவ்வளோ தூரம் உயரத்துக்கு போனாலும் இது வந்து நம்மளோடது இல்லை, நம்மளோட குருமார்கள் இட்ட பிச்சை, நம்மளுடைய கடவுள் இட்ட பிச்சைன்ற அந்த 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 ஞானப்பாலை ஊட்டுனது என்கேவி ஐயாவுடைய வகுப்புகள் தான். ரெண்டாவது, அங்கே இருக்கிற குருமார்கள் இருக்காங்க. என்கேவி கிளாஸில் எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் என்னைக்கு இன்றளவும் அவங்ககிட்டயும் அதான், நல்லா இருப்பா, எங்கே இருந்தாலும் நல்லா இரு, நல்லா பண்ணு, இன்னும் நிறையா கற்றுக்கோ அப்படிங்கிற அந்த பரந்த மனப்பான்மை தான் இருக்கும். ஸோ என் ஒரு நல்ல குருமார்கிட்ட நீங்கள் ஒரு சீடனாக இருக்கிறீங்க, இல்லை நல்ல ஒரு குருவை வந்து நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னாலே அந்த குருவோடைய தன்மை உங்கள்கிட்ட வந்துடுறதை நீங்கள் உணர்வீங்க சாமி. ஒரு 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 காஞ்சி மகா பெரியவரை நீங்கள் வணங்குறதுனால தான் அவரோட எளிமையோடு நீங்கள் இன்னமும் இருக்கிறீங்க சாமி. உங்களை பணத்தை இது கொடுத்து இது வரைக்கும் நாங்கள் விலைக்கு வாங்கவே முடியல. நான் நீங்கள் நேற்று கூட பட்டற்று தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, வாயா படையா அப்படி தான் இருந்தீங்க. நேற்று நான் உங்களோட இல்லத்திற்கு வந்து நான் பேசும்போது அந்த இல்லமே ஒரு ஒரு கோயில் க கருவறை மாதிரி இருந்துச்சு. அது காரணம் நீங்கள் வந்து காஞ்சி மகாபெரியவருடைய சீடராக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் நான் காரணமாக சொல்லுவேன்.
மகிழ்ச்சிங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தரை நம்மளுக்கு அறிமுகப்படுத்துவாங்க, காரணம் இல்லாமல் இல்லை. இன்றைக்கி உங்கள் மூலிமா எவ்வளோ பெரிய விஷயங்கள், அதாவது நான் படித்தேன், நான் கேள்விப்பட்டேன், எனக்கு சொல்லப்பட்டதில்லை, நான் அனுபவித்தேன், நான் இந்தந்த விஷயங்களில் என் க கஷ்டங்கள் மாறிடுச்சு, என் கட்டங்களை எனக்கு பேசுனுச்சு சொல்கிறீங்க பாருங்கள். நீங்கள் ஒரு உதாரண புருஷனாக இருக்கீங்க. நான் தான்டா, வேறு யாருமே கிடையாது. அம்மா சொல்லி ஒரு வழி கிடச்சிது, பெரியவர் சொல்லி கிடச்சிது, ஐயா நெ நிலைக நிலையா சொல்லி ஒரு எல்லாமே ஒரு ஒரு இடத்துலேருந்து கிடச்சா நம்ம முழு உருவமாக இருக்கிறோம். ஒன்று ஒன்று ஒரு இடத்துலேருந்து கிடச்சிது, நான் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது.
மற்றவர்கள் தயவிருந்து தயவின்றி நம்ம ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது சாமி.
இது எனக்கு தரப்பட்டது, இதை நான் ப போற்றி பாதுகாக்கணும். கூத்தாடுனா உடஞ்சி போயிடும் ஈஸியாக. என்றைக்கு நான் எனக்குன்னு அகங்காரம் வருதோ அன்றைக்கி தெரிச்சு நம்ம விட்டு போயிடணும்.
நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் தான் கூத்தாடும். நீங்கள் வந்து குறைகுடமாக கூத்தாடாதீர்கள்.
சிறப்புங்கய்யா. அந்த ஜீவ நாடி படிக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த நாடி படிக்கிறப்ப அந்த குரு அருளும் சித்தர்கள் அருளும் என்றைக்கு குறையுதோ அன்றைக்கி அந்த உங்களுக்கு வரிகள் தெரியாதுமா. நீங்கள் என்றைக்குமே அந்த டவுன் டு எர்த்து, நீங்கள் சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், சித்தர்கள் பற்றி ஒரு சின்ன விஷயத்தை உணர்றதுங்க. என்னுடைய ரூம்லேருந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. அது மாதிரி மகா பெரியவர்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னு அதில் தானாக பைய தூக்கி மாட்டிட்டு கிளம்பிட்டேன் காஞ்சிபுரம் போயிட்டு.
அனுஷித்தர் நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க.
ஆமாம், அந்த போகலங்கிற விஷயங்கள்லாம் ஒரு தடவை போகலன்னா அடுத்த தடவை போய்ட்டு மன்னிப்பு கட்டுறது ஒரு கால போகலையா வரலங்க செஞ்சிடறேங்க.
ஆமாம், அவருடைய செல்ல பிள்ளை நீங்கள்.
ஒரு இந்த இடமே நல்லா வைபாக மாற்றிட்டீங்க. அவ்வளோ விஷயங்களை எளிமை. இது ரொம்ப ஆன்மீகத்தை உணர்றது ரொம்ப கடினம். சொல்கிறது சொல்லிட்டீங்க, உணர்றது வந்து அது நிறைய ப்ராக்டிஸ் வேணும். ஆனால் இது செவி வழியாக போகிறப்ப ஈஸியாக ஒரு தீட்சை மாதிரி கிடச்சிடும் எல்லாத்துக்கும். இந்த எபிசோடு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கே கிடையாது, அதை தாண்டி ஒரு சித்தர்கள் சார்ந்த ஒரு எபிசோடு. சிறப்பான அனுபவம் தந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு ஒரு நிகழ்வும் நம்மளை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வாழ்கிற இடத்துலேருந்து சுற்றிலும் எங்கேயாவது ஒரு சித்தர்கள் தொடர்பு இருக்கும். ஐயா சொல்கிற மாதிரி வியாழக்கிழமையில் குருவாரில் போய் இருங்க, நிறைய மாற்றங்கள் வரும், நல்ல ஏற்றங்கள் வரும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.